அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஐயனார். பிரதமர் மோடி அவர்கள் கூடிய சீக்கிரத்துல மிகப்பெரிய ஒரு படுதோல்வியை அடைய போறார் அப்படின்றத அவர் ஆளக்கூடிய மாநிலங்களிலிருந்தே நாம் தெரிந்து கொள்ளப் போகிறோம். மிக முக்கியமாக பிஜேபிக்கு எதெல்லாம் மெஜாரிட்டியாக கை கொடுத்த மாநிலங்களாக இருந்து கொண்டிருந்ததோ அந்த மாநிலங்கள் தற்பொழுது பிஜேபி கையிலிருந்து நழுவி கொண்டிருக்கின்றன அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனுடைய வெளிப்பாடாக நம்ம பிரதமரனுடைய பேச்சிலிருந்து சில விஷயங்களை தெரிஞ்சுக்க முடியுது. ஏன் சொல்றேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதாவது காங்கிரஸ் கட்சி குறித்தே விமர்சிக்காத பிரதமர் அவர்கள் தற்பொழுது காங்கிரஸ் குறித்தான விமர்சனங்களை முன்னெடுத்துள்ளார். அதுலயும் இப்ப காங்கிரஸ் கட்சி ஜெயிச்சால், அதாவது இந்தியா கூட்டணி ஜெயித்தால் அதில் யார் பிரதமர் ஆவார் அப்படின்ற வரைக்கும் அவங்க வந்து பேசியிருக்காங்க. மம்தா ஒரு வருஷம், சரத்பவார் ஒரு வருஷம், இங்க ஸ்டாலின் ஒரு வருஷம், அப்புறம் rahulgandhi ஆழ்வார் அப்படின்ட்டு அவர் சொல்லியிருக்கார். அப்ப இந்த பேச்சை பேச வச்சதுக்கான காரணம் என்ன அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா, இந்தியா கூட்டணியினுடைய அந்த அளவிற்கான ஒரு அமோகமான வரவேற்பு இரண்டு கட்ட தேர்தலையும் நமக்கு வந்து தெரிஞ்சிருக்கு. வாக்குப்பதிவுல பிஜேபிக்கு மிகப்பெரிய ஒரு பின்னடைவு அடைந்திருக்கு அப்படின்றதுடைய அச்சத்தின் வெளிப்பாடாக தான் நம்ம பிரதமருடைய பேச்சை பார்க்க வேண்டும். இப்படி இருக்கக்கூடிய நிலையில பிரதமர் தங்களுக்கான இருப்பை பதிவு செய்யக்கூடிய இடத்தினாச்சும் பிடிச்சிக்கணும் அப்படின்ட்டு நினைக்கிறார். ஆனா இப்ப அந்த இருப்பும் அவருக்கு காலியாகி கொண்டிருக்கிறது அப்படின்றது ரொம்ப முக்கியம். ஏன் அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா, உத்தரப்பிரதேசத்தில் அகிலேஷனுடைய திட்டமிடுதல் என்பது ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்றா இருந்து கொண்டிருக்கிறது. அதுல அவரு குறிப்பிட்ட தொகுதிகளை கார்னர் பண்ணி இந்த தொகுதிகளை கைப்பற்ற வேண்டும் அப்படின்ட்டு அவர் முயற்சி செய்து கொண்டிருக்கிறார். அதனுடைய வெளிப்பாடு என்னவா இருக்கு அப்படின்றத நம்ம பார்க்க போறோம். இன்னொரு பக்கம் குஜராத் ராஜ்புத் சமூகத்தினுடைய இந்த எழுச்சியை குறித்தும் பார்க்க போறோம். சரிங்களா? இப்பேற்பட்ட நிலையில கர்நாடகத்துல இந்த பாலியல் தொடர்பான விஷயங்கள் வேற போயிட்டு இருக்கு. அப்ப ஒட்டுமொத்த இந்தியாவும் பிஜேபிக்கு எதிரான ஒரு மனநிலையை கொண்டுள்ளது அப்படின்றத நம்மளால அதாவது அக்யூரேட்டா பார்க்க முடியுது. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒட்டுமொத்த இந்தியா அப்படின்ட்டு சொல்றதுடைய காரணம், நம்ம டெல்லியில கெஜ்ரிவாலுடைய கைதுல இருந்து இங்க தமிழ்நாடு வரைக்குமான பிஜேபி எதிர்ப்பு என்பது எல்லா மாநிலத்திலையும் இருந்து கொண்டிருக்கிறது அப்படின்றதுதான் இதனுடைய அடிப்படை நோக்கம். அதை நம்ம புரிஞ்சுக்கணும். இல்ல அப்புறம் எப்படி பிஜேபி வருது அப்படின்ட்டு கேட்கறது ஒரு சில்லியான கொஸ்டின் அப்படின்றத நான் நினைக்கிறேன். எல்லா மாநிலங்கள்லயும் பிஜேபிக்கான எதிர்ப்பு இருக்கு. அந்த வகையில குஜராத் நம்ம பார்க்கும்பொழுது ராஜ்புத் சமூகத்தினுடைய எழுச்சியும் பேரணியும் ராஜ்கோட் மாவட்டத்துல மிகப்பெரிய அளவுல பேசப்பட்டு கொண்டிருக்கிறது. ஏன் சொல்றேன் அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா, இப்ப இது ஒரு ஜாதி ரீதியான ஒரு பாகுபாடாக போய் கொண்டிருக்கிறது குஜராத்ல அப்படின்ட்டு பேசிட்டு இருக்காங்க. குஜராத்தில் மிகப்பெரிய சமூகங்களாக இரண்டு சமூகங்கள் இருந்து கொண்டிருக்கிறது. அதில் ஒன்று பட்டேல் சமூகம், இன்னொன்று ராஜ்புத் சமூகத்தினர். இவங்க 1980ல இருந்தே வந்து ஒரு எதிரும் புதிருமா தான் இருந்தாங்க அப்படின்ட்டு நம்மளால சொல்ல முடியும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்ப தமிழ்நாட்டுல பார்த்தாலும் ஒரு சில சாதிகளுக்கும் இடையிலான மோதல் என்பது ஒரு காலகட்டத்தில் இருந்து கொண்டிருந்தது. அதே போலதான் 1980னுடைய காலகட்டத்துல அங்க இருந்துச்சு அப்படின்னு பார்க்கலாம். குஜராத்தில் அதற்கு முன்னாடி காங்கிரஸ் இருந்துச்சு. அப்ப காங்கிரஸை ஓரங்கட்டி விட்டு பிஜேபி வர வேண்டும் அப்படின்ட்டு இந்த இரு சமூகங்களும் இணைந்தே முடிவெடுத்தன அப்படின்றதுல குறிப்பிட்ட பங்கு இருக்கு அப்படின்ட்டு நம்மளால சொல்ல முடியும். அப்ப அதனுடைய வெளிப்பாடாக பிஜேபியை இருவரும் ஒன்றிணைந்து இல்லை கைகோர்த்து குஜராத்தில் அமர்த்தினார்கள், பிஜேபியை கொண்டு வந்தார்கள் அப்படின்றத பார்க்க முடியுது. இப்ப இந்த நிலையில இருவரும் இணைந்து ஒரு நீரில் ஒரு நெருப்பில் அமைந்த நீர் போலதான், அதாவது கொதிச்சுட்டு இருக்கும், அது மேல நீர் இருக்க மாதிரி அவங்க இருந்துட்டு இருந்தாங்க. இப்ப அது திரும்ப பிளவுபட்டு விட்டது அப்படின்றத நம்ம குஜராத்ல பார்க்க முடியுது. ஏன் அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா, ரூபாலாவினுடைய பேச்சு என்பது ராஜ்புத் சமூகத்தை சார்ந்த மக்கள் ஆங்கிலேயர்களுடன் தொடர்பில் இருந்தார்கள், ஆங்கிலேயர்களுக்கு தங்கள் வீட்டு பெண்களை மனம் முடித்து வைத்தார்கள், அது மட்டுமல்லாது இஸ்லாமியர்களுடன் தொடர்பில் இருந்தார்கள் அப்படின்ட்டுலாம் வேற அவங்க பேசியிருந்தாங்க. இப்ப ஆங்கிலேயர்களுடன் தொடர்பில் இருந்தார்கள் அப்படின்றதோட மட்டுமல்லாது பெண்கள் குறித்தான பேச்சை பேசுனதுனால ரூபாலா அவர்களை நீங்க வந்து போட்டியிட வைக்கக்கூடாது, அவரை வாபஸ் பெற வேண்டும் அப்படின்னு சொன்னாங்க. அவரு மத்திய அமைச்சர் லெவல்ல இருக்கிறதுனால அவர் மன்னிப்பு மட்டும் கேட்டாரு, தொடர்ந்து மன்னிப்பு கேட்டுக்கொண்டும் இருக்கிறார் அப்படின்றது குறிப்பிடத்தகுந்த ஒன்று. ஏன் அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா, ராஜ்புத் சமூகத்தினுடைய வாக்கு வங்கி என்பது மிகப்பெரிய அளவுல குஜராத்தை தாண்டி ஹரியானா, ராஜஸ்தான், உத்தரப்பிரதேசம் போன்ற இடங்களையும் பிரதிபலித்துக் கொண்டிருக்கிறது. இப்ப அவர்கள் ஏற்கனவே ராஜ்கோட்ல மிகப்பெரிய ஒரு மாநாடை 1 லட்சம் பேர் திரண்டு நடத்தினாங்க. இப்ப பேரணி அப்படின்ட்டு போயிட்டு இருக்கு. இப்ப இவங்க எல்லாம் என்ன பண்றாங்க அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா, குஜராத்தை மட்டும் கார்னர் பண்ணவில்லை, ஒட்டுமொத்த இந்தியாவை சார்ந்த ராஜ்புத் சமூகம், அதாவது சத்திரியர்கள் சமூகம் அப்படின்ட்டு அவர் அவங்க அழைச்சிப்பாங்க. இப்ப அந்த சத்திரியர்கள் அனைவரும் பிஜேபிக்கு வாக்களிக்க கூடாது அப்படின்ற ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றியுள்ளார்கள், அதை கொடுத்திருக்காங்க அப்படின்றத பார்க்க முடியுது. அப்ப குஜராத்தில் இருக்கக்கூடிய 26 தொகுதிகளிலையும் பிஜேபி எப்படியாவது வென்றுவிட வேண்டும் அப்படின்ற ஒரு முனைப்புல இருந்து கொண்டிருக்கிறார்கள். தொடர்ந்து 3 தேர்தலையும் அவங்க தான் அதை பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்றது நம்மளால சொல்ல முடியும். இப்ப அந்த இடத்த காங்கிரஸால உள்நுழைய முடியவில்லை அப்படின்றதான் உண்மை நிலவரமாக இருந்து கொண்டிருக்கிறது. இப்ப இப்பேற்பட்ட நிலையில பட்டேல் சமூகமும் இங்க இருக்கக்கூடிய ராஜ்புத் சமூகமும் இணைந்து பிஜேபியை வரவேற்க வேண்டும் அப்படின்ற அடிப்படையில வரவேற்றாங்க. இப்ப இவர்களுக்கு இடையேயான இந்த பிளவு என்பது தென்பட்டுள்ளது. இதன் காரணமாக பிஜேபிக்கு எதிரான கட்சியை நாங்கள் வரவேற்போம் அப்படின்றது பிஜேபிக்கு மிகப்பெரிய ஒரு மைனஸ் பாயிண்ட். இது இப்படிப்பட்ட நிலையில இருந்து கொண்டிருக்கிறதா குஜராத்ல. இப்போ உத்தரப்பிரதேசத்திலையும் அதுதான் நடந்து கொண்டிருக்கிறது. உத்தரப்பிரதேசத்துல மகா பஞ்சாயத்து நடத்தி அவர்கள் எடுக்கக்கூடிய தீர்மானத்தை தான் அங்க இருக்கக்கூடிய மக்கள் நிறைவேற்றுவார்கள் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அந்த இடத்த அகிலேஷ் மிக முக்கியமான ஒரு பணியை கையில் எடுத்திருக்காரு. அகிலேஷை தொடர்ந்து காங்கிரசும் கையில் எடுத்திருக்கு அப்படின்றது முக்கியத்துவம் வாய்ந்தது. ஏன் சொல்றேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்க யூபி எடுத்துக்கும் பொழுது காங்கிரசினுடைய ஒரு கோட்டையா இருந்து கொண்டிருந்ததும் பிஜேபியினுடைய கோட்டையா மாறிவிட்டது அப்படின்றதான் சொல்ல முடியுது. முக்கியமா அமேதி போன்ற தொகுதிகளில் ராகுல் காந்தியினுடைய தோல்வி என்பது மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை கொடுத்தது அப்படின்ட்டு கூட சொல்லலாம். ஏன்னா இது எல்லாமே அவருடைய குடும்ப தொகுதி, அமேதியா இருக்கட்டும் இல்ல ரேபரேலியா இருக்கட்டும், இது ரெண்டுமே. ஸ்மிருதி இரானி என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, போன தேர்தலில் ராகுல் காந்தியை தோற்கடிக்கிறார்கள். இப்ப இந்த தேர்தலில் ராகுல் காந்தி அவர்கள் வயநாட்டில் தங்களுடைய வேட்பு மனுவை தாக்கல் செய்துவிட்டார். போன தடவை 2 தொகுதி, அமேதி அப்புறம் வயநாடு, வயநாட்டில் அவர் வந்து ஜெயிச்சிட்டார். இப்ப இந்த நிலையில ராகுல் காந்தி அவர்கள் யூபியில போட்டி போடுவாரா அப்படின்ட்டு எதிர்பார்க்கப்பட்டது, சரிங்களா? அப்ப இப்ப என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, CEC அதாவது தேர்தல் தொடர்பான ஆணையம் காங்கிரஸ் கட்சியில இருந்து கொண்டிருக்கிறது ஒரு குழு. அந்த குழு rahulgandhi அவர்களும் அப்புறம் பிரியங்கா காந்தி அவர்களும் இருவருமே யூபியில வந்து போட்டி போட வேண்டும். ஏன்னா அப்பதான் பிஜேபிக்கான டஃப் ஃபைட் நம்ம வந்து அந்த இடத்த கொடுக்க முடியும். ஒட்டுமொத்தமா ஒரு இந்த அளவுக்கான ஒரு நட்சத்திர பிரபலங்கள் இல்ல நட்சத்திர அரசியல்வாதிகள் ஒரு மாநிலத்திற்குள் நிற்குது என்பது அந்த மாநிலத்தினுடைய வாக்கு வங்கியை மாற்றும் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. சரிங்களா? இப்ப பிரதமர் மோடி அவர்கள் வந்து போட்டிடுறாருன்னா வாரணாசி போன்ற இடங்கள்ல இல்ல முக்கியமான இடங்களை போட்டிடுறாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த இடம் தொடர்பான சுற்றுவட்டார பகுதிகள் எல்லாமே இல்ல அந்த மாநிலமே வந்து ஒட்டுமொத்தமா அவருடைய கண்ட்ரோலுக்கு போகும் அப்படின்ட்டு எதிர்பார்க்கப்படுது. அதற்கு எதிராக இந்த பக்கம் rahulgandhi நிற்கிறார் அப்படின்னும் பொழுது இன்னும் டஃப் ஃபைட் அவங்களால கொடுக்க முடியும். சரிங்களா? இப்ப ரெண்டு பேருமே இங்க தமிழ்நாட்டில் போட்டி போறாங்கன்னு வச்சுங்களா, இப்ப தமிழ்நாடு எந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் எதிர்கொள்ளும் அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். சரிங்களா? அப்ப அப்பேற்பட்ட நிலையில rahulgandhi அவர்கள் மறுபடியும் அமேதி தொகுதியில போட்டியிடணும் அப்படின்ட்டு CEC அந்த குழு வந்து பரிந்துரைத்திருக்கு. இது தொடர்பான முடிவை, இறுதிக்கட்ட முடிவை யார் எடுப்பாங்க அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே அவர்கள் எடுப்பார் அப்படின்ட்டு அந்த குழு தெரிவிச்சிருக்கு. இது தொடர்பான அறிவிப்புகள் இன்னும் 2 நாளுக்குள்ள வெளியாகிடும். காங்கிரஸ் இந்த அழுத்தத்தை கொடுத்திருக்கக்கூடிய இதே நிலையில சமாஜ்வாதி கட்சி மிக முக்கியமான ஒரு முடிவு எடுத்திருக்கு. சமாஜ்வாதி கட்சியினுடைய அகிலேஷ் யாதவனுடைய மூவ் என்பது நம்ம உத்தரப்பிரதேசம் முழுவதும் வந்து பார்க்க முடியுது. பல்வேறு இடங்கள்ல rahulgandhiயும் உத்தரப்பிரதேசத்துல இருந்து கொண்டிருக்கக்கூடிய நிலையில இவர்கள் இருவரும் இணைந்து செயல்படுறது யூபிஏ போன தடவை விட இந்த தடவை அதிகப்படியா பாஜக வெல்ல முடியுமா அப்படின்ற ஒரு கேள்வியை எழுந்திருக்கு. இந்த நிலையில சமஸ் போன்றவர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா, அவர் வந்து இந்தியா முழுவதற்குமான ஒரு கள பயணத்தை மேற்கொண்டிருக்காரு தேர்தல் பிரச்சாரத்திற்காக. அதிகப்படியான நிதி என்பது யூபிக்கு ஒதுக்கப்பட்டிருக்கு. நம்ம பேசுறதே அதான் பேசுறோம். ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, தமிழ்நாட்டுக்கு ஒரு ரூபாய்க்கு 28 பைசா 29 பைசா தர்றதும், யூபி போன்ற மாநிலங்களுக்கு ஒரு ரூபாய்க்கு 2 ரூபா 50 பைசா தர்றதும் மிகப்பெரிய ஒரு டிஃபரன்சியேஷன். அப்ப அந்த இடத்துல இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ஸ் வந்து அதிகமா இருந்து கொண்டிருக்கிறது, அந்த இடத்த கட்டமைப்புகள் மேம்படுத்தப்பட்டிருக்கு. அது சாலையிலயா இருக்கட்டும் இல்ல தொழில்துறையிலா இருக்கட்டும். அப்ப இது வந்து அங்க இருக்கக்கூடிய மக்கள் மத்தியில மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை உண்டாயிருக்கு அப்படின்ட்டு சமஸ் சொல்றாங்க. ஆனா அதற்கு எதிரான மூவை இப்ப அகிலேஷ் அவர்கள் எடுத்துக்கிட்டார். என்னன்னா ஆலு பெல்ட் அப்படின்ட்டு அந்த பெல்ட்டை வந்து சொல்லுவாங்க. குறிப்பாக ஆலு பெல்ட் அப்படின்றது உருளைக்கிழங்கு, உருளைக்கிழங்கு விளைவிக்கக்கூடிய விவசாயிகள் இருக்கக்கூடிய ஒரு ஆலு பெல்ட் ஒரு இடமாக தான் பார்க்கப்படுகிறது. இந்த இடத்த பார்த்தீங்கன்னா கன்னோஜ், அப்புறம் பிரசோபாத், பவுடன், மெயின்புரி அப்படின்ற தொகுதிகள் இருந்து கொண்டிருக்கிறது. இதுல கன்னோஜ் அப்படின்ற தொகுதியில தான் அகிலேஷ் அவர்கள் வந்து போட்டியிட போறதா அறிவிப்பு என்பது வெளியாகி கொண்டிருக்கிறது. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதாவது இதை எப்படி விளக்கலாம் அப்படின்னா, இங்க தமிழ்நாட்டை வச்சு விளக்கலாம். இப்ப தமிழ்நாட்டுல வந்து கொங்கு பெல்ட் இருக்கு அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா, கொங்கு பெல்ட்ல முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் போட்டியிட போறாருன்னா, அப்ப அந்த கொங்கு பெல்ட் முழுக்க திமுக வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு என்பது இருந்து கொண்டிருக்கிறது. இல்ல அதனை மாற்றுவதற்கான சுச்சுவேஷன் ஏற்படுத்துவாங்க. அந்த இடத்த ஒரு சிஎம் கேண்டிடேட் போட்டி போட போறாருன்னா அந்த பெல்ட் முழுவதும் கவர் பண்ணப்படும். எப்படியாவது ஜெயிக்க வைக்கணும், இல்ல எப்படியாவது அந்த இடம் ஃபுல்லுமே அவரு நிற்கிற தொகுதி மட்டுமல்லாது அதனை சார்ந்துள்ள தொகுதிகளையும் கவருவதற்கான நடவடிக்கைகள் என்பது ஏற்படப்படும். அதே போலதான் இப்ப அகிலேஷ் அவர்கள் இந்த கன்னோஜ் தொகுதியில போட்டியிடுறது, அதனை சுற்றி உள்ள இந்த 4 தொகுதிகளிலையும் 60% கிட்ட இந்தியா கூட்டணி வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு என்பது உள்ளதா அரசியல் ஆய்வாளர்கள் அங்கிருந்து தரக்கூடிய தரவுகள் என்பது சொல்லப்படுகிறது. அப்ப அகிலேஷ் அவர்கள் இதை மட்டும் கையில் எடுக்கிறார், நான் வந்து இந்த இடத்துல நிக்கிறேன், அதன் மூலயமா நான் ஜெயிச்சிருவேன் இந்த தொகுதியில அப்படின்றது மட்டுமல்ல, அவர் மிக முக்கியமான ஒரு ஆயுதத்தை கையில் எடுத்திருக்காரு அப்படின்ட்டு சொல்லலாம். அது என்ன ஆயுதம்னா, இந்தியா கூட்டணியாக இருந்து கொண்டிருந்தாலும் அங்க என்டிஏ இருந்து கொண்டிருக்கிறார்கள, அதே போல இவரு பிடிஏ அப்படின்றத கையில் எடுக்கிறார். பிடிஏனா பிற்படுத்தப்பட்டவர்கள், தலித், அப்புறம் மைனாரிட்டி பீப்புள்ஸ், இவர்கள் 3 பேரும் இணைந்த ஒரு கூட்டாட்சியை நாம் வந்து உருவாக்க வேண்டும் அப்படின்ட்டு அவங்க சொல்றாரு. ஏன்னா அங்க மாயாவதி என்பவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். மாயாவதி தலித் மக்களுக்காக குரல் கொடுப்பவராக முன்னிலைப்படுத்தப்படுகிறார். அப்ப அப்பேற்பட்ட நிலையில அவரு பிஜேபியினுடைய பி டீம் அப்படின்ட்டு இங்க இருக்கக்கூடிய இந்தியா கூட்டணி தொடர்ந்து விமர்சித்துக் கொண்டே இருக்கிறது. இப்ப இந்த நிலைமையில தான் அகிலேஷ் அவர்கள் மொத்தமா அகிலேஷுக்கு அந்த இடத்த ஓபிசியுடைய செல்வாக்கம் என்பது இருந்து கொண்டிருக்கிறது. காங்கிரஸ்க்கு இந்த பக்கம் பிஎஸ்பியில இருந்து சில எம்பிஸ் வந்து இணைந்ததுனால தலித்களுடைய வாக்கு வங்கியும் இருந்து கொண்டிருக்கிறது அப்படின்றத பார்க்க முடியுது. அப்ப இப்பேற்பட்ட நிலையில பிற்படுத்தப்பட்டவர்கள், அப்புறம் தலித்ஸ், மைனாரிட்டி பீப்புள்ஸ் எல்லாரும் இணைந்த ஒரு கூட்டாட்சி தத்துவத்தை முன்னிறுத்தப்பட வேண்டும் அப்படின்ற அடிப்படையில இந்தியா கூட்டணி அங்கே செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. அகிலேஷ் அவர்களும் அப்படிதான் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார். அப்ப இந்த ஆலு பெல்ட் அப்படின்றது ஏற்கனவே 1998ல இருந்து 2014 வரைக்குமே வந்து அவங்களுக்கு கையில இருந்துட்டு இருந்துச்சு. அகிலேஷா இருக்கட்டும், இல்ல அவங்க அப்பாவா இருக்கட்டும், அவங்க அகிலேஷுடைய மனைவி தொடர்ந்து போட்டியிட்ட தொகுதியாக பார்க்கப்படுகிறது இந்த கனோஜ் தொகுதி. இப்ப இந்த நிலையில மறுபடியும் 2019ல அவங்க கைப்பற்றிட்டாங்க. யாரு? பிஜேபி போன தடவை நின்று வெற்றி பெற்று விட்டது. இதனை மீண்டும் மீட்க வேண்டும் அப்படின்ற அடிப்படையில இந்த இடத்த ஒரு டஃப் ஃபைட்டை அகிலேஷ் அவர்கள் கொடுக்க போறார். அப்ப இப்படி நம்ம பார்க்கும் பொழுது ஒருவேளை அமேதியில rahulgandhi அவர்கள் முன்னிறுத்தப்பட்டார், எப்படியா இருந்தாலும் வந்து பிரியங்கா காந்தி அந்த இடத்த நிக்க வைக்கப்படுவார் அப்படின்றது தெரிஞ்ச விஷயம். அப்ப rahulgandhi இந்த பக்கம் அகிலேஷ் அப்படின்னும் பொழுது இன்னும் பிஜேபிக்கான ஒரு டஃப் ஃபைட் என்பது உத்தரப்பிரதேசத்தில் கொடுக்கப்படும். ஏன்னா வாக்கு வங்கி சிதறுவதற்கான மிகப்பெரிய வாய்ப்பு என்பது இருந்து கொண்டிருக்கிறது அப்படின்றத பார்க்க முடியுது. இப்ப இந்த நிலையில ஜாதியம் சார்ந்தான ராஜ்புத் சமூகத்தினுடைய மிக முக்கியமான ஒரு தீர்மானம் குஜராத்தை தாண்டி இந்தியா முழுவதும் பரவி இருக்கு அப்படின்றது பிஜேபிக்கு மிகப்பெரிய ஒரு சிக்கலாக இருந்து கொண்டிருக்கிறது. ஏன்னா தங்களை வளர்த்து விட்ட ஒரு ஜாதி இப்பொழுது தங்களை ஒட்டுமொத்தமாக அழிக்க வேண்டும் அப்படின்னு நினைக்கிறது. அப்ப அந்த சமூகத்திற்கு எதிரான ஒரு மனநிலையை பிஜேபி கொண்டிருக்கிறது அப்படின்ட்டு அவங்க நம்புறாங்க. சரிங்களா? இப்ப இப்பேற்பட்ட நிலையில ஒட்டுமொத்தமாக போன தடவை கைப்பற்றின தொகுதிகளை பிஜேபி யூபியில கைப்பற்ற முடியுமா, இல்ல குஜராத்ல கைப்பற்ற முடியுமா அப்படின்றது மிகப்பெரிய ஒரு சிக்கலில் இருந்து கொண்டிருக்கிறது. அப்ப முதல்ல நடந்த 2 கட்ட தேர்தல் வாக்குப்பதிவிலையும் பிஜேபிக்கான தொடர் பின்னடைவு என்பது இனிவரும் தேர்தல்களிலையும் அது பிரதிபலிக்கும் அப்படின்றத நம்மளால பார்க்க முடியுது. இருந்தபோதும் தேர்தல் முடிவுகள் என்ன சொல்லும் அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். உங்களுடைய கருத்துக்கள் என்னவா இருக்கு அப்படின்றத நம்மளுடைய கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து நம்ம சேனலோட இணைந்திருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இது தொடர்பான கருத்துக்களை மறக்காம நம்ம கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்றீங்க. நன்றி.